ராம்நகர் 3வது குறுக்கு தெரு. இந்த வாசலில்தான் நான் நிற்கிறேன். உலகத்திலேயே மிக பழமையான இரண்டு மதங்கள், அல்ல மூன்று என்று கூட சொல்லலாம். அது சமணம், பௌத்தம், ஆசீவகம். இந்த கருத்துக்களை தான் மற்ற மதங்கள் காப்பியடித்து தனக்கு தகுந்தவாறு மாற்றியுள்ளது, மாற்றிக்கொண்டது என்று மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் சொன்னதை ஞாபகத்தில் வைத்துத்தான் இந்த பதிவை நான் செய்கிறேன். புத்த மத கருத்துக்களும் சமண மத கருத்துக்களும் கொல்லாமை, கொல்லக்கூடாது, பிற உயிர்களை கொல்லக்கூடாது என்பது. கள் அருந்தாமை, கள் குடிப்பது, சாராயம் அருந்துவது பண்ணக்கூடாது. இது முக்கியம். இதைத்தான் சைவர்களும் வைணவர்களும் பின்பற்றுகிறார்கள். அவர்களுடைய கருத்தை திருடிக்கொண்டு தங்களதாக அவர்கள் மாற்றிக்கொண்டுள்ளார்கள். இது எல்லாம் எப்பொழுது வந்தது? 7ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான். அதற்கு முன்பு என்ன இருந்தது என்றால் நமது இந்து மதம் இல்லை, நம்முடைய இயற்கை வழிபாடு தான் இருந்தது. இயற்கை வழிபாடு தான் தமிழர்களுடைய வழிபாடாக இருந்திருக்கிறது. கோயில்கள் கிடையாது. இந்த 7ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் இந்த வைணவர்களும் சைவ சமயர்களும் வந்துள்ளார்கள். கோயில்கள் எல்லாம் அவர்களுடைய விருப்பத்தின்படி அரசர்கள் கட்டினார்கள். ஆதலினால்தான் இன்று பூசாரிகள் அவர்களாகவே இருக்கிறார்கள். மற்றவர்கள் உள்ளே போக முடியாது, வெளியிலிருந்து பார்க்கலாம். நீங்கள் டொனேஷன் கொடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். அதிக பணம் கொடுத்தால் உங்களுக்கு திருப்பதியில் அமர வைத்து அந்த வெங்கடாஜலபதிக்கு முன்னே அருகாமையில் வைத்து உங்களுக்கு எல்லா பூஜையும் தருவார், லட்டு கொடுப்பார்கள், எல்லா விஷயமும் செய்வார்கள். நீங்கள் 1 லட்சம் அவர்கள் கொடுத்தால் எல்லாவற்றையும் செய்வார்கள். கும்பலோடு வந்து 5, 10, 100 அத்தனை பேரையும் அதற்காக மற்றவர்களை வரவிடாமல் நிறுத்தி விடுவார்கள். வரிசையில் நிற்பவர்கள் நிற்க வேண்டும். இப்படியெல்லாம் நடப்பது, நடக்கிறது, நடந்து வருகிறது என்பதைத்தான் அவருடைய அனுபவத்தின் மூலம். யார் அவர்? மருத்துவர் காந்தராஜ். எனக்கே தெரியும், அது தெரிந்த விஷயம்தான். எல்லா கோயிலிலுமே சிறப்பு தரிசனம் என்று ஒன்று உள்ளது. பணம் கொடுத்தால் உங்களுக்கு அருகாமையில் கொண்டு காட்டுவார்கள்.
இல்லது என்றால் பொது தரிசனம், தர்ம தரிசனம் என்று இருப்பார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் மக்களுடைய மூட நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை தான். வீட்டிலேயே அவர்கள் எல்லா சாமிகளையும் வைத்திருப்பார்கள். அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தவே மாட்டார்கள். இது போன்ற கோயில்களுக்கு சென்று பணத்தை செலவு பண்ணி வரிசையில் நின்று காத்திருந்து அந்த ஒரு நிமிடம், அதுவே அதிகம், 5 வினாடிகள் பார்த்து அவர்கள் வருவார்கள். திருப்பதி கோயிலைத்தான் சொல்கிறேன். எத்தனையோ கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. மணிக்கணக்கில் நீங்கள் போய் பார்க்கலாம், நிற்கலாம், பேசலாம், எல்லாவற்றையும் செய்யலாம். ஆனால் இருந்தாலும் இவர்களுக்கு திருப்தி கிடையாது. திருப்தி இல்லாத மனம் உள்ளவர்கள் அந்த பக்தர்கள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏனென்றால் அவர்கள் சமய திருட்டு, பௌத்தத்தையும் சமணத்தையும் திருடிக்கொண்டு அவர்கள் இப்படி மடைமாற்றி உள்ளார்கள். பக்தர்களை தம் வசப்படுத்தி உள்ளார்கள் என்பதே உண்மை.